அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம துரையம்மா சேனலில் ஒரு ஹாப்பியான ஒரு பதிவு தான். அது என்ன ஹாப்பியான பதிவு அப்படின்னா, ராமாயணத்தோட ராமர் பட்டாபிஷேக கதையை தான் பார்க்க போகிறோம். இந்த பதிவோட ராமாயணத்தின் கதை முடிவுக்கு வருகிறது. நம்ம கம்பரால் எழுதப்பட்ட இந்த கம்பராமாயணத்தின் கதையை நம்ம தொடர்ந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டே வந்தோம். ஒவ்வொரு காண்டங்களாக பார்த்தாச்சு. இப்போ நம்ம முடிவு ராமரோட பட்டாபிஷேகம். நம்ம போன பதிவில் என்ன பார்த்துருந்தோம்? சீதை தேவிக்கு வந்து ஒரு அக்னி பரீட்சை வச்சுருந்தாங்க. அது உலகத்துக்கு அவங்கள பற்றி தெரிவிக்கும் பொருட்டு ராமர் அந்த பரீட்சை வச்சாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அப்புறம் அங்கே வந்து இலங்கையில் வந்து அவருக்கு பதவி ஏற்றி முடிச்சதுமே அங்கிருந்து ராமர் லக்ஷ்மண் சீதையும் வந்து வான் உயரத்தில் பறக்கிற ஒரு தேரில் கிளம்பும்போது நாங்களும் உங்க வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுறோன்னு ஹனுமன், அங்கதன், அப்புறம் வந்து ஜாம்பவான்லாம் ஆசைப்பட்டதுனால அவங்களையும் கூட்டிக்கிட்டு கிளம்புறாங்க. வானின் வழியாக போகிறாங்க. பரதன் வந்து நம்ம பார்த்தோம், அண்ணா இல்லாத அந்த நாட்டில் நான் ராஜாவாக இருந்து இந்த வாழ்க்கையை நான் அனுபவிக்க மாட்டேன், அண்ணன் வரும் வரையில் நானும் தவக்கோலத்தில் தான் வாழுவேன்னு சொல்லி எந்த ஒரு ஆசாபாசங்களுக்கும் அவர் இடம் கொடுக்காம தவக்கோலத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் ரொம்ப வந்து உடல் வலிமையும் இழந்து ரொம்ப ஒரு மாதிரி தவக்கோலத்துல தான் இருக்காரு. இச்சமயத்துல ஹனுமன் முன்னாடியே விரைந்து போய் அண்ணன் வரும் செய்தியை சொல்கிறார். மிக்க மகிழ்ச்சி அடைந்து போ வந்து அங்கே வந்து ஒரு பரதன் வந்து அண்ணன் வரார், பட்டாபிஷேகம் செய்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய ஏற்பாடுகள்லாம் செய்கிறார். ஊர் மக்களுக்கு, அந்த நாட்டு மக்களுக்கெல்லாம் விஷயம் பரவுகிறது. மக்கள் வந்து திருவிழாவை எதிர்நோக்கி இருந்த மக்கள் மாதிரி எல்லாரும் ரொம்ப ஆரவாரத்தோட ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அரண்மனைக்கும் செய்திகள் இட்டு கிடைச்சது. அங்கிருந்த தாயார்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. தசரதனோட மனைவிகளும் வந்து தயார் நிலையில இருக்காங்க. சீதாதேவி, லக்ஷ்மணனும் ராமரும் அவங்களும் வந்து சென்றடைகிறாங்க. போய் முதல்ல பரதனை பார்க்குறாங்க. பரதனுக்கு மிக்க மகிழ்ச்சி. ராமரை சும்மா அப்படியே கூட்டிட்டு போனால் நல்லா இருக்குமா? இருக்காது இல்லையா? பரதன் வந்து அழகான முத்துக்களும் பவளங்களால் பளிக்கப்பட்டு நல்லா அப்படியே ரதம் வந்து எப்படி இருக்கணும், மின்ற மாதிரி இருக்கணும்னு சொல்லி ஒரு நல்ல ரதத்தை ரெடி பண்ணி அவங்க அண்ணாவை அமர்த்தி அவர் நாட்டுக்குள்ள ஊர்வலம் கூட்டிட்டு போறாரு. போகும்போது ஊர் மக்கள்லாம் பார்த்து இந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்க எத்தனை நாள் நாங்கள் தவம் கிடந்தோங்கிற மாதிரி பார்த்து புல்லரிக்கிறாங்க. இந்த மாதிரி சம் சமயத்தில் நம்ம பட்டாபிஷே பட்டாபிஷேகம் செய்யணும்னா அது எவ்வளோ பெரிய குருவால் பண்ணணும் இல்லையா? அப்போது இவருக்கு பட்டாபிஷேகத்துக்காக அங்கே வந்து இந்த குரு யாருன்னா வசிஷ்டர் தான். அழகாக இந்த ராமரை வந்து அலங்கரிக்கிறாங்க. ராமரை அலங்கரிச்சா மட்டும் பத்துமா, சீதாதேவி அலங்கரிக்கணும் இல்லையா? சீதாதேவியை தசரதனின் மூணு மனைவிகளும் பார்த்து பார்த்து அழகாக அலங்கரிக்கிறாங்க. அப்புறம் மறுபடியும் என்ன ஆகுது, பட்டாபிஷேகத்துக்கு எல்லாமே தயார் செய்கிறாங்க. பட்டாபிஷேகம் வசிஷ்டர் செய்கிறாரு. பட்டாபிஷேகம் செய்யும்போது அவரோட சிம்மா சிம்மாசனத்தை தாங்கிறது ஹனுமனாக இருக்கார். அங்கதன் வந்து அவருக்கு சாமரம் வீசுகிறாரு. வெண்குடையை வந்து பரதன் ஏந்துகிறார். மற்ற தம்பிகள் எல்லாம் வந்து அவருக்கு வந்து விசிறாங்க. இது மாதிரி கண்கொள்ளா காட்சியாக அப்படியே தம்பிகள் படைசூழ ராமன் வந்து அவ்வளோ திவ்யமாக பிரகாசிக்கிறாரு. இச்சமயத்தில் வசிஷ்டரும் அவருக்கு முடிசூடி வைக்கிறாங்க. ரொம்ப ஆனந்தமான ஒரு திருவிழாவாகவே அமையுது. அப்போ அந்த பட்டாபிஷேகமெல்லாம் முடிந்தது என்ன மாதிரி காட்சிகள் அப்படின்னா, மக்களுக்கெல்லாம் ஒரு விருந்து மாதிரி நடக்கிறது. எல்லாரும் ஆனந்தத்தில் கூத்தாடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ரொம்ப அதை செலிப்ரேட் பண்ணுறாங்க. ராமபிரான் வந்து அங்கதனுக்கு தங்கத்தால் ஆன ஒரு வாளை பரிசளிக்கிறாரு. அதே மாதிரி நம்ம ஜாம்பவான் அவருக்கு இந்த தங்கத்தால் ஆன இந்த கவசம் மாதிரி போட்டிருப்பாங்க இல்லைங்களா, போர் வீரர்கள், அந்த படை வீரர்கள்லாம் போட்டிருப்பாங்களா, அது மாதிரியானதெல்லாம் பரிசளிக்கிறாரு. சீதாதேவிக்கு ஒரு முத்து மாலையை கொடுக்குறாங்க. அந்த முத்து மாலையை வாங்கி சீதாதேவியும் கழுத்தில் அணிஞ்சிக்கிட்டு, அப்புறம் கண்டிப்பாக இது ஹனுமனுக்கு போனால் நல்லா இருக்கும்னு சொல்லி அந்த மாலையை கழட்டி ஹனுமனுக்கு சீதாதேவி வந்து அவங்களோட பரிசாக கொடுக்குறாங்க, நினைவு பரிசாக. இது மாதிரி ஒரு நெகிழ்ச்சியான தருணங்கள்லாம் நடந்து இந்த ராமாயண கதை ரொம்ப இனிதாக வந்து நிறைவு பெறுகிறது. இது வரைக்கும் நீங்கள் ராமாயண கதை எல்லாத்தையும் தொடர்ச்சியாக நம்ம பதிவெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலினாலும் நம்ம பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம், மறக்காமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.